வணக்கம், திருப்பூர் ஹோம்ஸ் சேனல்லேருந்து நான் உங்கள் பாலா பேசுகிறேங்க. நம்ம சேனலை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், யூடியூப் இப்படி எதில் பார்த்தாலும் சரிங்க, மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஃபேஸ்புக்கில் பார்க்குறவங்க மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கிங்க, லைக் பண்ணிக்கிங்க பேஜை. இன்ஸ்டாகிராமில் பார்க்குறவங்களும் ஃபாலோ பண்ணிக்கிங்க. யூடியூப்பில் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை அமைக்கி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பட்டனை ஆல் அப்படின்ற ஆப்ஷனில் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாம் அப்டேட் பண்ணுற எந்த ஒரு வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் ரெகுலராக பார்க்க முடியும். நாம் திருப்பூர் மற்றும் அதை சுற்றுப்பகுதியில் இருக்கக்கூடிய புதிய வீடுகள் பற்றி டெய்லி வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டே இருக்கிறோம். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நம்ம அப்டேட் பண்ணுற எந்த ஒரு வீடியோஸும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாம் கம்ப்ளீட்டாக கிடைக்கும். எத்தனை சென்ட் இடம், எப்படி பார்த்த வீடு, எந்த ஏரியா, என்ன விலை அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கிடைக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாகவே பாருங்கள். வீடியோலாம் பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற லைக் தான் நம்மளை அடுத்தடுத்து வீடியோஸ் போட ரெகுலராக அப்டேட் பண்ணும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு மூன்றரை சென்ட் லேண்டில் வடக்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி கட்டிக்கிற ரெண்டு வீடு தான் பார்க்க போகிறோங்க. இந்த வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் நீட் அண்ட் ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்குறாங்க. கேட்டுமே உங்களுக்கு டபுள் கேட் கொடுத்துருக்குறாங்க. ஆள்கள் போகிற மாதிரி ஒரு கேட்டுங்க, கார் பார்க்கிங்கான ஒரு கேட்டு, ரெண்டு கேட் கொடுத்துருக்குறாங்க. வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆனதே பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய சைஸ் போர்ட்டிக்கோங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும், நல்லா பெரிய கார் நிறுத்துகிற அளவுக்கு பெரிய சைஸான போர்ட்டிக்கோ கொடுத்துருக்குறாங்க. நிலத்தொட்டி போர் அப்படிங்கிற ஆப்ஷன்லாம் வந்துடுது. சுற்றி காம்பவுண்ட் ஸ்டோர் போட்டிருக்கிறதுனால உங்களுக்கு இன்னுமே சேஃப்டியான பக்காவாக பிளான் பண்ணி கட்டியிருக்கிறாங்க. படிக்கு கீழே உங்களுக்கு ஒரு இந்தியன் டைப்பில் டாய்லெட்டும் கொடுத்துருக்குறாங்க. நல்லா ஸ்பேசியஸான பெரிய சைஸ் டாய்லெட்டாகவே பிளான் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கான வால் டைல்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக ஒட்டி கொடுத்துட்டாங்க. போர்ட்டிகோ டைல்ஸ் எல்லாமே பக்காவாக இருக்குங்க. செங்கல் கட்டடம் தான் இது. உங்களுக்கு வந்து பில்லர் எல்லாமே கம்ப்ளீட்டாக போட்டு கொடுத்துருக்குறாங்க. வீட்டோட போர்ட்டிகோ டைல்ஸ்லேருந்து வால் டைல்ஸ்லேருந்து எல்லாமே அதுவுமே பக்கா ப்ரீமியமாக பண்ணி கொடுத்துருக்குறாங்க. நிலக்கதவு வந்து உங்களுக்கு தேக்கிலே கொடுத்துருக்குறாங்க. வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆனதுன்னு பார்த்தீங்கன்னா நல்லா பதினாறுக்கு பதினாறுங்க சைஸில் நல்லா பெரிய சைஸ் ஹாலாகவே பிளான் பண்ணி கட்டியிருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும். இது வந்து ஒரு டூ பிஹெச்கே வீடுங்க. இரண்டு பெட்ரூம் ஹால் கிச்சனுக்குள்ளே வரக்கூடிய வீடு. வீடு ஃபுல்லாக உங்களுக்கு கலர் பெயிண்ட் அடிக்கலை. கலர் பெயிண்ட் அடிக்காமலே உங்களுக்கு பட்டி பார்த்து ப்ரைமர் அடித்து கொடுத்துருக்குறாங்க. அதேமாரி கிச்சன் டைனிங்கு பதினொன்றுக்கு பதினேழுங்க சைஸில் நல்லா ஸ்பேசியஸான கிச்சன் வித் டைனிங்கோடு கொடுத்துருக்குறாங்க. டைனிங் ஏரியா, வாஷிங் ஏரியா அப்படிங்கிற மாதிரி தனித்தனியாக செப்பரேட்டாக கொடுத்துருக்குறாங்க. கிச்சன் ஃபுல்லாகவே கிரானைட் ஒர்க்லேயே பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுக்கான வால் டைல்ஸுமே உங்களுக்கு கம்ப்ளீட்டாக ஒட்டி கொடுத்துட்டாங்க. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பதினொன்றுக்கு பதினாறுங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க மாஸ்டர் பெட்ரூம். அதே மாதிரி செகண்டரி பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பதினொன்றுக்கு பத்துங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. இரண்டு பெட்ரூமில் ஒரு பெட்ரூமில் அட்டாச்சு பாத்ரூம் வந்துருங்க. அது போக உங்களுக்கு வெளியில் ஒரு அவுட்டர் டாய்லெட்டும் கொடுத்துருக்காங்க. நல்லா ஸ்பேசிஸான சுற்றி காம்பவுண்ட் ஸ்டோர் போட்டதுனால வீட்டுக்குள்ளே எப்போவுமே வெளிச்சம் வர்ற மாதிரி நீட் அண்ட் ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்குறாங்க. இந்த வீட்டோட மொத்த லேண்டு சைஸ் பார்த்தீங்கன்னா மூன்றரை சென்ட் லேண்டில் பிளான் பண்ணி கட்டியிருக்கிறாங்க. இந்த வீடு கரெக்டாக எங்கே லொக்கேஷன் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் கணபதிபாளையம், அதாவது பல்லடம் ரோட்டில் இருக்கக்கூடிய கணபதிபாளையம். கணபதிபாளையத்தில் ஆலமர பஸ் ஸ்டாப் கிட்ட தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. மொத்தம் மூன்றரை சென்ட் லேண்டில் கட்டியிருக்கிறாங்க. கணபதிபாளையம் பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே இருக்குது. வீட்டின் விலை பார்த்தீங்கன்னா அறுபத்தி அஞ்சு லட்ச ரூபா தாங்க. இதே மாதிரி இன்னும் ரெண்டு வீடு மூணு சென்ட்டில் வேலையாகிட்டு இருக்குது. ஐம்பத்தி அஞ்சு லட்ச ரூபா பட்ஜெட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி. இந்த வீடை நேரில் விசிட் பண்ண நினைக்கிறவங்க சேனலில் தெரிகிற நான் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. என்னோடய நேம் பாலா. இதே மாதிரி உங்களுடைய காலி இடங்கள், புது வீடுகள், வாடகை கூட கட்டடங்கள் அல்லது சிமெண்ட் சீட்டு வீடுகள் இப்படி எதுவாக இருந்தாலும் சரிங்க, விற்பதற்கோ அல்லது வாங்குவதற்கோ சேனல் கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.